அந்த டேட் இதுக்கு முன்னாடி தள்ளி போச்சுன்னு ஒரு தடவை ஃபோன் பண்ணலன்னா உங்களுக்கு அப்போது அது சரியில்லைண்ணா, அப்போது பீரியட் ஆயிடுச்சு.
ஆமா. ம். Okay okay.
சரி அதோட நான்
அதுதான் நான் சொன்னேன்னு நினைக்கிறேன்ல உங்களுக்கு, இந்த மாசம் இல்லைன்னா அடுத்த மாசம் நிக்கும்னு சொன்னேன், உங்களுக்கு தான் சொன்னேன்ல.
ஆமாண்ணா. இப்போ எனக்கு அது இதுதான் எனக்கு தெரியாது, நான் அப்படியே விட்டுட்டேன். எனக்கு இப்போ தானே கன்ஃபார்ம் ஆச்சு. சரி உங்ககிட்ட சொல்லலான்னு தான் ஃபோன் பண்ணேண்ணா.
ஓகே ஓகே. சரி, ஓகே ஓகே. நல்லபடி. இப்போ எப்போ 5th month போகுதுங்களா?
ஆமாண்ணா, இப்போ தான் 5ஆம் எனக்கு தெரியாதுண்ணா. நம்ம ஃபோன் 20ஆம் தேதி, இப்போ செப்டம்பர் 20 நான் கடைசி நான் டேட் ஆனது.
ஓகே. ஓ சரி, ஓகே ஓகே. நீங்க எத்தனை மாசம் ஃபாலோ பண்ணீங்க?
6 மாதம் பண்ணேண்ணா.
6 மாசம் ஃபாலோ பண்ணீங்களா? சரி சரி, ஓகே ஓகே.
ஆமாண்ணா. சரி அது அப்போவே உங்ககிட்ட சொல்லலாண்ணா. நான் பழைய ரிப்போர்ட் எல்லாம் எடுத்துன்னு போய் டாக்டர்கிட்ட காட்டினேண்ணா.
சரி சரி.
அந்த நீங்கள் diet சொல்லாததுக்கு முன்னாடி எடுத்த டெஸ்ட் ரிப்போர்ட்டெல்லாம் பார்த்துட்டு டாக்டருங்களே பயந்து போயிட்டு எல்லா டெஸ்ட்டும் மறுபடியும் எடுக்க சொன்னாங்க.
ம். Okay okay.
நான் ஒரு லேடி டாக்டரும் பார்த்தேன், அப்புறம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எனக்கு தெரிஞ்ச இடமெல்லாம் போய் பார்த்தேன். ஏன்னா கொஞ்சம் நிறைய பிரச்சனை இருக்கிறதுனால இதெல்லாம் கன்சல்ட் பண்ணிவிட்டு அப்புறம் உங்ககிட்ட சொல்லலான்னு போனேன்னா, அந்த ரிப்போர்ட்டையும் இப்போ வந்த ரிப்போர்ட்டையும் வச்சு நீ போய் சொல்கிறது யார் ரிப்போர்ட்டுன்னு என்னைய கேட்குறாங்க.
சரி சரி. ம். சரி, ஓகே ஓகே. கண்டிப்பா. ஏன்னா வந்து அப்போ உங்களுக்கு அந்த thyroid லாம் ரொம்ப அதிகமா இருந்ததுல்ல?
இப்போ அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்லாம் நிறைய முன்னாடி Sugar இதெல்லாம் இருந்துச்சு. நான் இப்போ அந்த எந்த பிரச்சனையுமே இல்லை.
ம்
இப்போ எடுத்தா டாக்டருங்களே எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு நான் நீங்கள் அந்த அதில் உள்ள டெஸ்ட் எல்லாம் தனித்தனியாக எழுதுனாங்க அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி.
ம். அதாவது கண்டிப்பா.
மாதம் மாதம் பீரியட் ஆகலையா அது மாதிரி நினச்சி நான் விட்டுட்டேன்.
ம்.
நான் அதுக்கப்புறம் தான் முடியாம தான் டெஸ்ட் எடுத்து பார்த்தேன்.
இல்ல எனக்கு புரியுது புரியுது. ஓகே, அதாவது நீங்க கன்சீவ் ஆனது தெரியாம நீங்க வந்து வேற ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க போல இருக்கு.
ஆமாம், நான் அதான் பீரியட் ரெகுலராக வரலைங்களே உங்ககிட்ட சொன்னல, நான் அந்த பிரச்சனை நினச்சி நான் அதை கண்டுக்காமல் விட்டுட்டேன்.
ம். ஓகே ஓகே. ஆமா ஆமா.
நான் அதுக்கப்புறம் தான் அந்த தலை வாமிட்டு வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் நான் போயிட்டு செக் பண்ணேன்.
சரி, ஓகே ஓகே. அப்பதான் கன்ஃபார்ம் ஆச்சு உங்களுக்கு.
ஆமாம் ஆமாண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே ஓகே. ஒண்ணு இல்ல இல்ல, கண்டிப்பா அது எல்லாமே உங்களோட இதுதான்.
இதை நான் நாங்கள் இதை நினச்சி பார்க்காத ஒரு விஷயம்ண்ணா. நீங்கள் எனக்கு எவ்வளோ டாக்டர்லாம் போயிட்டு நாங்கள் சுற்றிட்டு வந்தோண்ணா. அது குழந்தைக்காக இல்லை, உடம்பு சரியாகணும்னு சொல்லி நான் நிறைய இடத்துல போய் சுற்றினேன்.
ஓகே ஓகே. ம் ம் ம்.
ஆனால் யாருமே எனக்கு கை கொடுக்கல. நீங்கள் இந்த அளவுக்கு பண்ணி கொடுத்து டாக்டருங்க இந்த ரிப்போர்ட்டை பார்த்து பயந்து போய் என்ன டெஸ்ட்டு இப்போ ரெண்டாவது எல்லாத்துலேயுமே எடுக்க சொன்னாங்கண்ணா.
இல்ல. ஓகே.
ஆனால் நான் இது வரைக்கும் டயட்டை ஃபாலோ பண்ணியிருந்தேன், என்னோட வியாதி எல்லாமே சரியாயிட்டு இருக்கு. இது கடவுளால் கூட சாத்தியம் இல்லை. நான் இது உண்மை.
இல்ல அப்படிலாம் எதுவுமே இல்லை, இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்க தான்.
எனக்கு எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு எனக்கு ஃபஸ்ட்டு பொண்ணு, நான் இப்போ ரெண்டாவது ஒரு பையன் பிறக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. இப்போ எனக்கு பையன் பிறந்தாலும் உங்கள் யுவராஜன் உங்கள் பேரே வச்சு
ஐயோ, அப்படிலாம் எதுவும் இல்ல. கண்டிப்பா நல்லபடியா குழந்தை பிறக்கும், கடவுளோட அருள்.
அப்படிலாம் இல்லை. நான் எனக்கு இது வாழ்க்கையிலே இது டாக்டருன்னு கூட பண்ண முடியாத ஒரு விஷயம்.
ஓகேங்களா?
கடவுள்கிட்டலாம் எவ்வளோ அழுது வேண்டியிருக்கோம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
நான் அந்த கடவுள் கூட எங்களை எல்லாம் இந்த அளவுக்குலாம் எத்தனை ஜஸ்ட்டு ஏதாவது ஒரு மாத்திரையாவது கம்மி பண்ணியிருந்தா கூட கடவுளை நாங்கள் நம்பியிருப்போம்.
இல்ல இல்ல, கண்டிப்பா. அதாவது
அந்த மாத்திரையை கூட கடவுளை எனக்கு 5 கல்யாணம் ஆனதுலேருந்து சாப்பிட்றேன் நான். இது வரைக்குமும் மாத்திரையை நிறுத்தாமல் நீங்கள் சொன்னீங்களே அப்போ தான் அந்த மாத்திரையை நான் விட்டேன்.
ம். Okay okay. அதாவது நான் வந்து ஜஸ்ட் வந்து உங்களுக்கு இப்படி ஒரு வழி இருக்கு, இதுல போங்கன்னு தான் நான் சொன்னேன். ஓகேங்களா? ஆனா அதை கரெக்டா பண்ண விஷயங்கள் நீங்க தான். அதனால நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஆனால் அந்த நிறைய நான் உங்கள் வீடியோ பார்த்து நீங்கள் சொன்னது தானே. ஒரு டாக்டர்கிட்ட போனால் கூட இவ்வளோ காசு செலவு பண்ணி கூட அவங்க 10 நிமிஷம் விஷயத்துக்கு அந்த 10 நிமிஷம் தான் நம்மளுக்கு சொல்கிறாங்க.
கண்டிப்பா.
எனக்கு எப்போல்லாம் சந்தேகமோ அப்போல்லாம் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி அதை நீங்கள் எனக்கு கிளியர் பண்ணி இப்போ இந்த எனக்கு நாங்கள் நம்பவே நான் அந்த டாக்டர் இந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டு இது ப்ரெக்னென்சி ரிப்போர்ட்டை கொடுத்து இதை போய் செக் பண்ணின்னு வான்னு அப்போ கூட நாங்கள் நம்பலை.
ஓகே, ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ம்.
நான் இது இருக்காது, இவங்க ஏதோ நம்மளை ஃப்ராட் பண்ணுறாங்கன்னு சொல்லி நான் ஒரு ஏதோ நம்பிக்கையாக தானே போய் பாத்ரூமில் அதை டெஸ்ட் பண்ண.
ஓகே ஓகே.
அப்போ எங்களுக்கே அது நம்ப முடியாத ஒரு அதிர்ச்சியை கொடுத்துட்டீங்க.
சந்தோஷம் நீங்க, அது எனக்கும் சந்தோஷம். எனக்கு இந்த மாதிரி போன் வரும், அந்த போன் வந்து இந்த மாதிரி சொல்லும் போது எனக்கும் ரொம்ப சந்தோஷம் ஆயிடும். ஓகே, ஏதோ ஒரு விதத்துல நம்ம ஹெல்ப் பண்ணிருக்கோம் ஒரு வழியா.
நீங்கள் இந்த 5 வருஷம் நாங்கள் சாப்பிடாத மாத்திரையில இதை நாங்கள் எதிர்பார்த்தப்போ கூட இது கிடைக்கலண்ணா.
கண்டிப்பா. அதாவது கடவுளுக்கு வந்து தெரியும் எப்போ எது கொடுக்கணும் அப்படின்றது தெரியும். ஏதோ ஒரு விதத்துல கண்டிப்பா நம்மளுக்கானது வந்து சேர்ந்தே ஆகும். ஓகேங்களா? ஸோ அதனால
அது எனக்கு என்ன மாதிரி ஆளுக்கே இந்த அளவுக்கு நான் நீங்கள் எத்தனை பேருக்கு எவ்வளோ இது பண்ணியிருப்பீங்க, நான் அது உங்களுக்கு தான் வந்து சேரணும் எல்லாமே.
நம்மளால முடிஞ்சது ஏதோ ஒண்ணு, அவ்வளவுதான். சில விஷயங்கள் நம்மளால முடிஞ்சதை நம்ம சொல்லி அவங்க புரிய வச்சிரோம். அதுல அவங்களுக்கு எல்லாமே நல்ல விஷயங்களா நடக்குது.
அவர் அப்பத்துலேருந்தே உங்களுக்கு ஃபோன் பண்ண சொல்லியிருந்தாரு. நான் அந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு அது எப்படின்னு உங்ககிட்ட சொல்லணுன்றதுக்காக தான் நான் இப்போ எடுத்தேன்.
ஓகே ஓகே
எல்லா ரிப்போர்ட்லேயுமே நார்மல் தான் வருது. நான் Sugar, அந்த யூரிக் ஆசிட் அதெல்லாம் கூட எல்லா டெஸ்ட்டுமே அவங்க தனித்தனியாக எழுதி கொடுத்தாங்க.
கண்டிப்பா.
நான் எடுக்க சொல்லி எல்லாத்துக்குமே.
கண்டிப்பா. நீங்க எப்போ அந்த பழைய டெஸ்ட் வந்து அவங்களுக்கு காட்டிட்டீங்களோ, உங்களோட டெலிவரி டைமிங் வரையும் உங்களுக்கு என்ன இந்த இதெல்லாம் திருப்பி வந்துருமோ வந்துருமோ அப்படின்னு நீங்க எப்பப்பெல்லாம் செக்அப் போறீங்களோ அவங்க இதை வச்சு டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க உங்களை.
இதுல ஒரு பயத்தினாலே சரி இதே நான் அவங்க கிட்ட நான் அந்த diet எடுத்து தான் இப்போ எனக்கு இந்த குழந்தை நின்றுச்சுன்னு அவங்க கிட்ட நான் சொன்னேண்ணா.
Okay okay.
அதுக்கு முன்னாடி வரையும் இவ்வளோ ப்ராப்ளம் இருந்தது. நான் அந்த டெஸ்ட்டு இப்போ எடுத்து பார்த்தா எதுவுமே கிடையாது.
ம்.
இதை எடுத்தியா நீ உண்மையிலே இதெல்லாம் சாப்பிட்டியான்னு கேட்டாங்க.
ஆ.
எதை சாப்பிட்டு நீ உடம்ப குறைச்ச, எதை சாப்பிட்டு உனக்கு இதெல்லாம் கிளியர் ஆச்சுன்னு சொன்னதுக்கு, இது மாதிரி நான் நான்வெஜ், நான் அந்த டாக்டர் அம்மாவே தெரியாமல் நான்வெஜ் சாப்பிட்டா நீ இவ்வளோ நோயை கிளியர் பண்ண
ம். ஆ.
அப்படின்னு என்னைய கேட்டாங்க. நான் அப்போதான் எனக்கே ஷாக் ஆயிடுச்சு.
ஓகே ஓகே.
எங்கள் வீட்டுக்காருக்குன்னா ரொம்ப சந்தோஷம்.
ம்.
நான் முதல்ல இது உங்ககிட்ட தான் சொல்ல சொன்னார்.
ஓகே ஓகே, சந்தோஷம்.
இது வரைக்கும் நாங்கள் யாரையும் கன்சல்ட் பண்ணல.
கண்டிப்பா. இல்ல, ரொம்ப சந்தோஷம் எனக்கும். அதாவது அவங்களுக்கு இந்த டயட்டோட விஷயங்கள் தெரியாதனால அவங்க யோசிக்கிறாங்க.
ம்.
உங்களுக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இருந்த ப்ராப்ளம் வந்து திருப்பி வந்துரும் வந்துரும்னு உங்களை பயமுறுத்துவாங்க.
அந்த
ஓகேங்களா? ஸோ அது மட்டும் நீங்க யோசிக்காதீங்க. கண்டிப்பா இந்த food ஹேபிட், இப்போ நீங்க கன்சீவ், இப்போ என்னோட ஒய்ஃபுமே வந்து கன்சீவா இருக்கும்போது paleo டயட்ல இருந்து தான் வந்து டெலிவரி ஆச்சு. அது நான் சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன் உங்களுக்கு.
ஆமாம்மா, நான் இப்போ தெரியும். நான் வீடியோவில் கூட நிறைய பார்த்தேன் நான்.
ஸோ அதனால கண்டிப்பா, ஸோ அதனால பயப்படாதீங்க. எல்லாமே நம்மளோட உணவு பழக்கத்துல சரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
ஆனால் இப்போ நான் நார்மல் ஐட்டம் தான் சாப்பிட்றேன்.
ம்.
ஆனால் உடம்பு பழைய மாதிரி இப்போ 85 கிலோ நேற்று தான் போய் செக்கப் பண்ணி வெயிட் போட்டு வந்தேன்.
ஓகே ஓகே.
நான் வெயிட் அந்த வெயிட்டுக்கு வந்துடுச்சு.
இல்ல கண்டிப்பா வந்து வெயிட் வந்து திருப்பியுமே ஒரு 10ல இருந்து 15 கிலோ வரையும் ஏறும் கண்டிப்பா. ஸோ அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல.
ஆமாண்ணா.
அந்த ரிப்போர்ட் நீங்க காட்டுனீங்கல்ல, அதுதான் பிரச்சனை. இப்போ அதை வச்சுதான் வந்து உங்களோட டெலிவரி வரையும் இவங்க அதை வச்சே பயமுறுத்தி பயமுறுத்தி இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்லியே இது பண்ணுவாங்க.
அவங்க பயமுறுத்துனாங்களே இல்லையா, நான் அதை பார்த்தாவது சில டாக்டருங்க திருந்துட்டோண்ணா. அதை வச்சே காட்டி காட்டி ஏதாவது ஒன்று சொல்லி இதே அதனால தான் நான் அவங்க கிட்ட சொன்னதே அவங்களால பண்ண முடியாத விஷயத்த நான் இவங்களுக்கு இப்படி பண்ணி கொடுத்தாங்கன்னு தான் நான் காட்டினதே.
ஓகே,
நான்
ஏதோ ஒண்ணு நல்லது நடந்ததா, அது ஒரே சந்தோஷம்.
நல்லது என்ன தன்னால நடக்கலாம், உங்களால தான் நடந்தது.
அவ்வளவுதான்.
நீங்கள் ஏற்றுக்காம இருந்தாலும் நான் சொல்லி தான் ஆகணும்ண்ணா.
ஐயா அதெல்லாம் இல்ல, இல்ல அப்படிலாம் இல்ல. அது எல்லாமே அதாவது நீங்க புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். ஸோ இப்போ இந்த விஷயங்கள் வந்து நீங்க கரெக்டா ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணதுனால உங்களுக்கு அது சாத்தியமா இருக்குன்றத புரிஞ்சுக்கணும். ஸோ எதுவுமே நம்மளால முடியாது, எதுவும் இல்லை அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுவே சந்தோஷம், அவ்வளவுதான்.
சரி சரிங்கண்ணா.
மத்தபடி எதுவுமே இல்ல.